ஜப்பானில் அடுத்தடுத்து 2 முறை ஏற்பட்டிருக்கிறது சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். ஜப்பானில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் 7.1 பதிவாகி இருக்கிறது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானில் அடுத்தடுத்து 2 முறை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் 7.1 பதிவாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானில் அடுத்தடுத்து 2 முறை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் ரிக்டர் அளவுகோலில் 7.5 பதிவாகி இருக்கிறது. இதனால் ஜப்பானிற்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.